பாருங்க, அடிப்படையில் மனித உடம்பு சைவ உணவுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது அசைவ உணவாலையும் உயிர் பிழைச்சி வாழும். மேலும் நீங்கள் சைவ உணவு சாப்பிடும் பொழுது டயட்டில் தேவையான பல வகை ஆகாரம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அசைவ Diet அப்படி இல்லை. தினசரி நீங்கள் மீனையே சாப்பிட்டா நீங்கள் நல்லாவே உயிர் பிழைச்சிக்குவீங்க.
Pretty well.
ஆனால் தினமும் நீங்கள் அரிசி சாதம் மட்டும் சாப்பிட்டா நீங்கள் உயிர் பிழைக்க மாட்டீங்க. உங்களுக்கு பல வகையான உணவு தேவைப்படும். அதனால் இப்போ கேள்வி என்னன்னா, நீங்கள் எப்படியோ வாழணும்னா நீங்கள் ஒரு விதமாக சாப்பிடணும். நீங்கள் தசைகளை வளர்க்க விரும்புனா நீங்கள் ஒரு விதமாக சாப்பிடணும். நீங்கள் யோகியாக இருக்கணும்னா நீங்கள் வேறு விதமாக சாப்பிடணும். நீங்கள் ஒரு அறிவியல் அறிஞர் ஆகணும்னா நீங்கள் இன்னொரு விதமாக சாப்பிடணும். நீங்கள் வெறும் சைவ டயட்டில் இருந்தால் திடீர்னு உங்கள் உடம்பு நல்லா வளைய முடியறதை பார்ப்பீங்க. நீங்கள் சுகமாக உட்கார முடியும். அதனால எந்த மாதிரி உணவு, உணவோட தன்மை, உணவை சாப்பிட்றவங்களோட மனநிலை, எந்த மாதிரி சூழலில் அதை சாப்பிட்றாங்க, இது எல்லாமே உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்தும்.